கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அந்த வகையில் இந்த கம்பத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய நமது அதாயி அரபிக் கல்லூரி மிக சிறப்பாக இயங்கி வந்து கொண்டிருக்கிறது. நமது அண்ணல் ஆலா உஸ்தாத் அண்ணவர்கள் பாசத்திற்கும் மிகுந்த நேசத்துக்கும் உரித்தானவர்கள். அவர்களுடைய அந்த ஆலோசனை கிணங்கில் இங்க இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய அந்த ஒப்புதலின் மூலமாக கம்பத்திலே அழகான ஒரு மதரசா கிடைச்சிச்சு. உஸ்தாத் நினைச்சாங்க, நல்ல பில்டிங்கு, நல்ல பில்டிங்கா இருக்கக்கூடிய இடத்துல நல்ல பாடம் நடக்கணும், நல்ல பாடங்களை கொடுப்பதற்கு நல்ல உஸ்தாது தேவை என்று தேர்ந்தெடுத்த பொழுது அவர்களுடைய மாணவர்கள், ஒட்டுமொத்த மாணவர்கள், உஸ்தாதினுடைய ஒட்டுமொத்த மாணவர்களில் அவர்கள் பிறக்கி எடுத்ததுதான் நமது தாரிக் உஸ்தாது. அழகான உஸ்தாது நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கிறான். எந்நேரம் பார்த்தாலும் மதரசா மதரசா என்ற நினைவில் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உஸ்தாது. இன்னைக்கு பாருங்க, புது பசங்க வந்திருக்கிறீங்க, இந்த புது பசங்களை கண்ணியமாக்கணும், இருக்கக்கூடிய பழைய பிள்ளைங்க நல்லபடியா ப்ரோக்ராம் பண்ணணும்னு சொல்லி எத்தனை நாட்கள் அவர்கள் சிந்தித்துக் கொண்டிருந்தாங்க. இன்னைக்கு நம்மளுடைய மதரசாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய வாவர் ஜும்மா பள்ளியினுடைய அந்த தலைவர்கள், அவர்களுடைய உறுப்பினர்கள் எல்லாத்தையும் இவ்வளவு கண்ணியமா அரங்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த மதரசா எவ்வளவு அழகாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த ஊருக்கு காண்பிக்க வேண்டும், உலகத்திற்கு காண்பிக்க வேண்டும் என்ற உயர்தர சிந்தனை தான். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அப்படி அல்லாஹ் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கின்ற நமது உஸ்தாத் அவர்களுக்காக நம்ம துவா செய்யணும். நம்மளுடைய ஆலா உஸ்தாத் அவர்களுக்காக எந்நேரமும் துவா செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இந்த மதரசா துறை உருவாவதற்கு யாரெல்லாம் காரணமாக இருந்தார்களோ, யாரெல்லாம் இந்த மதரசா நிலைத்து நிற்பதற்கு பக்க பலமாக நின்று கொண்டிருக்கின்றார்களோ, அந்த இஸ்லாத்தினுடைய தூண்கள் அவர்களுக்கும் நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த நல்ல தருணத்திலே நம் அனைவர்களுடைய வாழ்வையும் சிறப்பாக்கிட எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் அனைவர்களுடைய துவாக்களையும் ஆதரவு வைத்து எனது உரைக்கு முத்திரையிடுகின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.